காலங்கள் போய் இன்று அருமைக்குரிய அண்ணன் சாமிநாதன் தான் துரை மணிகண்டன், துரை மணிகண்டன் தான் அண்ணன் பாலசுப்ரமணி. இந்த மூன்று பேரும் ஒன்றாக இணைந்து காங்கிரஸ்காரனுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் முதல் குரலாக எங்களுடைய மூவர் குரல் ஒலிக்கும் என்பதை இந்த இடத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, 60 ஆண்டு காலமாக ஆட்சியிலே இல்லை. ஆனால் இன்று வரை உயிரோட்டமாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஒரே காரணம் பெருந்தலைவர் காமராஜர் என்பதையும், அருமைக்குரிய தலைவர் ராகுல் காந்தி நேரு குடும்பம் இருக்கும் வரை இந்த காங்கிரஸ் பேரியக்கம் வருகின்ற காலங்களில்
அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக அமைப்பு மறுசீரமைப்பின் மூலமாக மாவட்ட தலைவர்கள் தேர்ந்தெடுப்பு கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு தமிழ்நாடு முழுவதும் 75 மாவட்டங்களுக்கு நடைபெற்றது. அந்த அமைப்பு மறுசீரமைப்பின் மூலமாக திண்டுக்கல் மாவட்டத்திற்கு நேற்று 3 மாவட்ட தலைவர்களை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி அறிவித்திருந்தது. அதில் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவராக அருமைக்குரிய அண்ணன் திரு பாலசுப்ரமணியன் அவர்களும், மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக அண்ணன் திரு சாமிநாதன் அவர்களும், திண்டுக்கல் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக என்னை துரைமணியன் ஆகிய என்னையும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த அறிவிப்பின் மூலமாக இன்று திண்டுக்கல் மாவட்டம் முழுவதுமாக அனைத்து மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களும் இன்று பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து இன்று செய்தியாளர் சந்திப்பை உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த அறிவிப்பு தலைவர் ராகுல் காந்தியினுடைய லட்சியம் இது. அடிமட்டத்தில் இருக்கின்ற தொண்டருடைய கருத்துக்களை அறிந்து இன்று மாவட்ட தலைவர்களை நியமித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நாங்கள் 3 பேரும் ஒன்றாக இணைந்து திண்டுக்கல் மாவட்டத்திலே ஒரு சட்டமன்ற தொகுதியை பெறுவோம் என்பதை நாங்கள் உறுதி கூறியிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, வருகின்ற உள்ளாட்சி தேர்தலிலுமே அதிகமான இடங்களை காங்கிரஸ் பேரியக்கத்து நண்பர்களுக்கு பெற்றுக் கொடுத்து ஒன்றிய பெருந்தலைவராக, ஒன்றிய கவுன்சிலராக உருவாக்குவதுதான் எங்கள் 3 பேருடைய கடமையாக நாங்கள் இன்று பெருந்தலைவர் காமராஜர் சிலை முன்பு உறுதியேற்றிருக்கின்றோம். 2026 கண்டிப்பாக திண்டுக்கல் மாவட்டத்திலே ஒரு சட்டமன்ற உறுப்பினரை உருவாக்குவோம். தலைமை அதற்கான முயற்சியை மேற்கொள்ளும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த 7 சட்டமன்ற தொகுதியிலுமே தலைமை ராகுல் காந்தி அவர்கள் எதை சொல்கின்றாரோ அந்த கூட்டணிக்கு ஒன்றிணைந்து நாங்கள் செயல்பட்டு திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தளவிலே கண்டிப்பாக ஒரு சட்டமன்ற தொகுதியை நாங்கள் பெற்றே தீர்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். துரை மணிகண்டன், திண்டுக்கல் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர்.